இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். விஜய் கொடுத்திருக்கக்கூடிய இருபது லட்சம் ரூபாய் காசோலைய முகத்திலேயே வீசி எறிந்திருக்கிறார் ஒரு பெண்மணி. கரூர்ல அவருடைய கணவர் இறந்திருக்கிறார். கணவர் இறந்ததற்காக இருபது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் நேரில் வரணும், எங்களுக்கு காசு பணம் எல்லாம் தேவையில்லை, நாங்கள் அங்கே செல்வதற்கு விரும்பவில்லை அப்படிங்கிறத தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நான் போகலை, நான் இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் இறந்து போன என்னுடைய கணவர் ரமேஷனுடைய தங்கையை இவர்கள் வலுக்கட்டாயமாக அங்கே அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்போ நேற்றைய தினம் ஊடகங்களில் ஃபிளாஷ் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. எட்டு மணி நேரம் பதினொன்று நிமிடங்கள் விஜய் பாதிக்கப்பட்டவர்களோடு கழித்தார், பேசினார், புலம்பினார், அழுதார், என்னெல்லாம் சொல்லி அப்படி ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் உண்மையில் என்ன நடந்ததுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மொத்தம் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறார்கள், முப்பத்தெட்டு குடும்பங்களை சார்ந்தவர்கள். அதில் ஒன்பது குடும்பங்கள் இந்த நிகழ்வில் பங்கெடுக்கவில்லை. பங்கெடுத்ததிலேயே பல பேர், அதில் ஒருத்தர் சொல்றார் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த நிகழ்வில் பங்கெடுக்க நான் விரும்பவில்லை, ஆனால் என்னுடைய கண் தெரியாத மனைவியை எனக்கு தெரியாமல் இந்த கூட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அடுத்ததாக முதுகெலும்பு உடைந்து சாய்வு நாற்காலியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரை இவங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு தெரியா தெரியாமலேயே ஒரு ஒரு எண்ணிக்கைக்காக அவரையும் அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. இப்போ ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்கணும். இப்போ அந்த கூட்டத்தில் பல பேர் கலந்துக்கல, பல பேருக்கு எதிர்ப்பு இருக்கு. சரி, இப்போ நேற்றைக்கு இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் கோர்ட்டில் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல என்ன சொல்கிறாங்க, தமிழக வெற்றி கழகமும் விஜயும் எங்களுக்கு வந்து இவங்க வந்து சரியான நேரத்தில் அனுமதி கொடுக்கல, சரியான நேரத்தில் அனுமதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. யாரு? விஜயனுடைய வழக்கறிஞர் முன்வைக்கிறார். அப்போ நமக்கு வருது, ஐயோ சரிதானே, அப்போ என்னைக்கு வந்து இந்த கூட்டம் நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. கூட்டம் நடந்தது இருபத்தி ஏழாம் தேதி இல்லையா? அனுமதி கொடுத்தது இருபத்தி ஆறாம் தேதி. ஐயோ, இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம் நடக்குது, இருபத்தி ஆறாம் தேதி தான் முதல்வர் மு க ஸ்டாலினும் தமிழக காவல்துறையும் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய தப்புங்க, இது இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தோணும் இல்லையா? இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சரி, தமிழக வெற்றி கழகமும் விஜயும் என்னைக்கு அனுமதி கேட்டாங்க? இருபத்தி ஐந்தாம் தேதி அனுமதி கேட்கிறார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி அனுமதி கேட்டவர்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி அனுமதி கொடுக்கப்படுகிறது. சரியா? ஆனால் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அனுமதி கேட்டதை எவனாவது பேசுறானா?
அனுமதி கேட்டோம், காலதாமதப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக என்ன சொல்றாங்க? நாங்கள் கரூரில் சந்திச்சிருப்போம், நாங்கள் கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை விஜய் நேரடியாகவே சந்திச்சு நாங்கள் வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் எங்களுக்கு அப்பவும் இவங்க யாரும் அனுமதி கொடுக்கல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்கெல்லாம் எந்த இடத்துல புக் பண்ணாலும் அவங்க மிரட்டி அதை வந்து இல்லாமல் பண்ணிடுறாங்க அப்படின்னு. அப்படின்னா நம்ம கேட்குறோம், இன்னைக்கு ஒரு ரெசார்ட்டில் வச்சு தானே இந்த மாதிரி நிகழ்வை நீங்கள் நடத்தியிருக்கிறீங்க. அது எங்கே? தமிழ்நாட்டுக்குள்ளே மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய இடம் தானே. அது என்ன யுகாண்டாவிலே இருக்குது, இல்லை அமெரிக்காவில் இருக்குது? ஏன் இங்கே நடத்தினது திமுக காரன் நினச்சா என்ன மிரட்டி அதை நடக்க விடாமல் பண்ண முடியாதா என்ன? அப்போ எதற்காக போய் சொல்கிறாய்? சரி, இப்போ விடுங்க. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்ன? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கரூரில் நான் போனால் எனக்கு அனுமதி கொடுக்கல, இல்லை நான் போனால் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனை உருவாக்குவாங்க, கூடிரும் அப்படின்னு சொல்கிறான். யார்? விஜயும் சொல்கிறான், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் சொல்கிறார்கள். சரி, நேற்றைக்கு ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிற இல்லையா, ஒரு ரெசார்ட்டில் நடத்தியிருக்கிற இல்லையா நீ, அந்த கூட்டத்தில் ஒரு தொண்டர் கூட அந்த பக்கம் வரலையே, எப்படி இது? ஏன் உன்னுடைய கட்சியை சார்ந்த பொருளாளர் கூட தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். அப்போ நீ நினைச்சா கட்டுக்கோப்போட எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் சரியான முறையில உன்னால கூட்டம் நடத்த முடியும். ஆனா நீ வேணும்னே கூட்டத்தை கூட்டி இருக்கிற இல்லையா? அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் சொன்னார்கள். ஏற்கனவே குழுமி இருந்த கூட்டம் ஒரு ஐயாயிரம் பேரையும் கூட்டிட்டு நீ அந்த இடத்துக்கு வர்ற, சம்பவ இடத்துக்கு வர்ற. ஏன்னா உனக்கு நீ உன்னை நினைச்சிட்டு இருக்கிற நான் ஒரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி நீ உன்னை நினைச்சிட்டு இருக்கிற. நீ உன்னுடைய மனநிலையில நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற. அதுக்காக உனக்கு கூட்டம் வேணும், கூட்டத்தை பார்த்து நீ புலங்காகிதம் அடைகிற நீ. அப்ப அதற்காக செய்யக்கூடிய வேலை தான். அப்ப நீ நினைச்சா கூட்டம் இல்லாம ஒரு தொண்டர் கூட இல்லாம உன்னால ஒரு நிகழ்வை நடத்த முடியும் அப்படின்னா நீ கரூர்ல நடத்தினது திட்டமிட்ட சதி அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை யாராவது மறுக்க முடியுமா? இன்னொரு செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது இவன் வந்து கரூர்ல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் ஏறத்தாழ முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்திருக்கிறாங்க பாருங்க. இவன் ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நீலாங்கரையில் இவனுடைய வீடு, நீலாங்கரையிலிருந்து இந்த இடத்துக்கு இந்த இந்த மா மாமல்லபுரம் ரெசார்ட்டுக்கு வர்றதுக்கு வந்துக்கிட்டு ஏறத்தாழ ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர். ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தாண்டி ஒருத்தன் வரான். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தாண்டி இந்த இடத்துக்கு வர்றாங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் தன்னை என்னவா நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதே நமக்கு தெரியலைங்க. இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நமக்கெல்லாம் பாதிப்பு வந்ததுன்னு வைங்களேன், நம்ம எல்லாம் பாதி நமக்கு ஒரு பாதிப்பு வருது. நம்ம ஆறுதல் தேடி யார்கிட்ட போவோம்? கடவுள்கிட்ட போகிறது உண்டு இல்லையா? ஒன்று சர்ச்சுக்கு போவாங்க, இல்லை மாஸ்க்குக்கு போவாங்க, இல்லை கோயில்களுக்கு போவாங்க. அவங்க அவங்களுடைய நம்பிக்கைப்படி கடவுளை தேடி செல்வது என்பது வழக்கம், கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள். சரியா? இப்போ மனிதர்கள் வந்து கா காமனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா என்ன என்ன நடக்கும்? என்னுடைய நண்பர்களோ என்னுடைய என்னுடைய உறவினர்களோ என்னை தேடி வந்து ஆறுதல் சொல்வார்கள். அதுதான் மனிதம். அப்படித்தான் காலங்காலமாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா, விஜய் வந்து தன்னை ஒரு கடவுளாக நினைத்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு கடவுள், என்கிட்ட வந்து நீங்கள் ஆறுதல் வாங்கிட்டு போங்க, நான் ஆசி கொடுப்பவன். ஆமாம், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் என்பதை பாருங்கள். நம்ம இந்த சினிமா தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரையிலும் எவ்வளவு பெரிய நட்சத்திரங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? அதாவது கோடிக்கணக்கான மக்கள் திரண்டு வரக்கூடிய கூட்டங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், லட்சக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய கூட்டங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல இவன் தன்னை என்ன நினைத்து கொண்டிருக்கிறான் என்றால், நான் ஒரு கடவுள், நம்மளை மீறி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இவன் இருக்கிறான். நான் மீண்டும் சொல்கிறேன், இது நடக்கப் போகுது பாருங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விஜய் என்று சொல்லக்கூடிய நபர் விஜய் ரசிகர்களாலேயே அடித்து விரட்டப்படுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்கும். விஜயினுடைய ரசிகர்களாலே விஜய் ஓரம் கட்டப்படுவார். விஜய் சினிமாவிலிருந்தும் அரசியலிருந்தும் துரத்தி அடிக்கப்படுவார். இந்த மாதிரியான ஒருத்தரையாடா நம்ம எல்லாம் ஆதரிச்சோம் அப்படின்னு ஒவ்வொரு விஜய் ரசிகர்களும் வெட்கி தலைகுனியக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்க எழுதி வச்சுங்க. அதாவது இவ் நீங்க ஒன்று பாருங்களேன், முப்பது நாள் முப்பது நாள் இருக்குங்க. அந்த மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு வாட்டி வந்து நம்மளை பார்த்து ஒரு வாரத்தை பேச மாட்டானா அப்படின்னு தான் நினைப்பாங்க. சரிங்க, நேற்றுக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு ப்ரெஸ் மீட், இவ்வளோ பேர் வந்தாங்க, நாங்கள் இதை இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், எங்கள் மேலே மிஸ்டேக். இன்னமும் இந்த சம்பவத்திற்கு தமிழக வெற்றி கழகமும் விஜயும் தான் பொறுப்பு, நாங்கள் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைனால தான் இது மாதிரி ஃபியூச்சரில் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட சொல்ல இவங்களால் முடியலை. இவனுங்க அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பல்வேறு பித்தலாட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த தேர்தலோட தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு கட்டுவார்கள் அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.